காசுக்காக பண்ணவே இல்லை மற்றவங்க எப்படி இன்ஸ்பயர் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டுமே வந்து இது கேள்வி கேட்குற விரல் சொல்லலாம் குறை சொல்கிற விரல்னு சொல்லலாம் மிரட்டுற விரல்னு சொல்லலாம் ஆனால் இதே விரலில் நம்ம இப்படி கீழே காமிச்சோம்னா அறம் செய்ய விரும்பு இந்த ஒரு எண்ணத்தில் ஆரம்பிச்சுதான் அகரம் அத்தனை பேர் அத்தனை பிரச்சனைகள் இருக்கு ஒவ்வொருத்துக்கும் வந்து ஒரு ஒரு விதமா தனி மனிதர்களா நிறுவனங்களா வந்து நிறைய உதவிகளும் நிறைய மாற்றங்களும் சமுதாயத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க நான் நடிக்க வந்ததுக்கு அப்புறமா டூ தௌசண்ட் சிக்ஸில் எனக்கு என்ன நடந்துட்டுருக்குது எனக்கு எப்படி இவ்வளோ அன்பு கிடைக்குது இவ்வளோ அன்பு இவ்வளோ மரியாதை இப்படி ஒரு இடம் கொடுத்துருக்காங்களே அப்படி நான் என்ன திரும்பி செய்ய முடியும் அப்படிங்கிற நன்றி உணர்வு தான் அகரம் அந்த அகரம் எனக்கு வழி அமிச்சா ஞானவேல் அவர்களுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பார்த்தவே பத்தாது தங்கைகளா தம்பிகளா பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு விதை எப்படி இருக்கீங்க இதெல்லாம் எப்படி இருக்கு நிறைய கேள்விகள் கேட்டே இருந்தோம் அப்போ பேசிக்கா எல்லாருமே சொல்றது தானே இருக்க இடம் உடுக்க உடை உன்ன உணர்வு அந்த உணவு உடை இடம் இதெல்லாமே அடிப்படை தேவைன்னா அதே மாதிரி அடிப்படை தேவை கல்வி அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அந்த கல்வியை கொடுத்துட்டா மற்றது எல்லாமே அவங்களே செஞ்சுப்பாங்க அப்படிங்கிறத அப்போவே உணர்ந்தோம் எப்படி இதை செய்ய போகிறோம் எப்படி இதை சரியாக செய்ய போகிறோம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது கிராஸ்ரூட் லெவலில் போய் நம்ம அதை கற்றுக்கலாம் உண்மை என்ன நிலவரம் என்ன இருக்குது அப்படிங்கிற கற்றுக்கலாம் அப்படிங்கறதுக்காக ஒரு பழங்குடி ஒரு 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 பள்ளி அரசு பள்ளிக்கு போய் நம்ம அதை தத்தெடுத்துட்டு உதவிகள் செஞ்சு என்னென்னு கற்றுக்கலாம் அப்படின்னு போய் பார்த்தோம் அப்போ தான் அங்கே ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது படிக்கிற மாணவிகள் மாணவர்களோட குடும்ப சூழல் அவங்க வாழ்வாதார சூழல் அவங்க எந்த நிலைமையிலேருந்து படிக்க வராங்க எதனால வந்து பாதிலே படிப்பை விடுறாங்க என்ன என்னென்ன பிரச்சனைகள் அங்கே நடக்குது அப்படிங்கிறத வந்து நேரடி அங்கனால பார்க்க முடிஞ்சுது எல்லாத்தையும் எப்படி சரி செய்யலாம் அந்த படிப்பை நம்பணுமே அப்படிங்கிறதுக்காக வந்து ஹீரோவா ஸீரோவா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு குறும்புறம் எடுத்தோம் அதில் விஜய் அவர்கள் நடித்தார் மாதவன் அவர்கள் நடித்தாங்க என்னோடய ஜோ நடிச்சது நாங்கள் நாலு பேர் சேர்ந்து நடித்தது எல்லா கிராமத்துக்கும் எல்லா பள்ளிகளுக்கும் வந்து அரசு கொண்டு போய் அதை சேர்த்தாங்க அப்பவும் அங்கே தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தாலும் டீச்சர் இருக்க மாட்டாங்க சில டைம் வந்து பஸ் இருக்காது வெறும் காலேஜ் அப்ளிகேஷன் வாங்குறது கூட காசு இருக்காது ஆனால் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் பணம் ஒரு பிரச்சனையாக இருக்கவே கூடாது பணம் பிரச்சனை இல்லாமல் இருந்துன்னா அவங்க படிச்சிருவாங்கல்ல அந்த மாதிரியான மாணவர்களை மாணவிகளை வந்து நம்மளுக்கு அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து கை காட்டுறாங்க அவங்க வந்து சிபார்சு பண்ணுறாங்க அவங்களை எப்படியாவது படிக்க வச்சிடணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது எனக்கு இப்போ நல்லா ஞாபகம் இருக்குது சிங்கம் போன ஷூட்டிங் நடுவில் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணேன் ஒற்றை சிந்தனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அதே மாதிரி சிந்தனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி உதவி செஞ்சிங்கன்னா இவங்கெல்லாம் படிப்பாங்க அப்படின்னு சொன்னதில் ஒரு கோடி ரூபா கிடச்சிது ஆளுக்கு பத்து லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா அப்படின்னு ஒரு கோடி ஒரு தொடக்கம் அப்படிங்கிற நிகழ்ச்சி பண்ணோம் விஜய் டிவி கூட என்னோடய அண்ணன் ஸ்லாஷ் தப்பா ஸ்லாஷ் சார் அவர்களும் அப்போ இருந்தே எங்களுக்கு துணையாக இருக்கிறாரு அந்த நிகழ்ச்சி பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து அன்பு கொடுத்தாங்க நிறைய பேர் வந்து மாணவர்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் அமைச்சாங்க ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் நாங்கள் நூறு பேரை படிக்க வைக்க போகிறோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணோம் பட் அதில் எப்படியாவது நூற்றி அறுபது பேரை படிச்சே படிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற நிலைமை வந்துச்சு நூறு பேருக்கு தான் பட்ஜெட் இருந்தது அறுபது பேருக்கு பட்ஜெட் அப்போ இல்லை திரும்பி கால் பண்ணோம் அப்போ நல்லுள்ளங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க நிறைய கல்லூரிகள் வந்து இலவசமா அவங்களோட சீட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு முன் வந்தாங்க அந்த பயணம் அந்த உறவு இப்ப வரைக்கும் அது போகவே இல்லை நூற்றி அறுபது சீட்ல ஆரம்பிச்சது இப்ப பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப கிட்டத்தட்ட ஆறாயிரம் மாணவிகள் மாணவர்களுக்கு மேல நம்ம வீட்டு போய் சேர்த்துருக்கோம் அதுல அகரமோட தனித்தன்மை என்னன்னா வெறும் மார்க்ஸ் மட்டும் இல்லாம அவங்க எங்க இருந்து வராங்க அவங்களோட வாழ்வாதாரம் அவங்களோட சூழல் அவங்க என்னென்ன பின்புலத்துலேருந்து வராங்க அப்பா அம்மா இருக்காங்களா அப்பா அம்மா இல்லையா அவங்களுக்கு இன்னொரு இருபது மார்க் கொடுக்கலாம் அப்பா இருக்காங்க அம்மா இல்லையா அப்ப இன்னும் ஜாஸ்தி மார்க் கொடுக்கலாம் ஏன்னா பெண்கள் இல்லாத வீட்டில் கல்வி கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அரிதான விஷயமா இருந்தது அப்பா மட்டும் இருக்காங்கன்னா அது அம்மா இருந்தாங்கன்னா எப்படியாவது வந்து படிக்க வச்சிருவாங்க அப்பா இல்லாமல் அம்மா மட்டும் இருக்காங்கன்னா எப்படியாவது படிக்க வச்சிருவாங்க ஆனால் ஒரு அம்மா இல்லாத வீட்டில் அந்த மாணவி அந்த மாணவன் படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்தது இந்த மாதிரி நாற்பது கிலோமீட்டர் தள்ளி வந்து படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் இந்த மாதிரி கூரை இல்லையா அவங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா மார்க் ஸோ ப்ளஸ் டூ மார்க் மட்டும் இல்லாமல் தனியாக ஒரு இரநூறு மார்க் போட்டு உள்ளதுலேயே டிசர்விங் டிசர்விங் ஸ்டூடெண்ட்ஸை வந்து அனுப்பிச்சதுல அத்தனை காலேஜும் அத்தனை ஃபேக்கல்ட்டிஸும் அத்தனை ஹெச்ஓடிஸும் இந்த மாதிரி மாணவர்களை கொடுத்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ வேணாலும் சீட் கொடுக்குறோம் அப்படின்ட்டு நூற்றி அறுபது சீட் இப்போ வந்து வருஷம் வருஷம் எழுநூறு சீட் வரைக்கும் உயர்ந்துச்சு இந்த நல்லுள்ளங்கள்னால மட்டுமே தான் நடந்துச்சு இவங்கெல்லாம் வந்துடுறாங்க ஓரளவுக்கு பொருளாதார தடை வந்து நாங்கள் இன்னிக்கிறோம் பட் மனதளவில் நிறையா தடை இருந்துச்சு தமிழ் மீடியமில் படிச்சுட்டு வந்தவங்க இங்கிலீஷ் மீடியமில் படிக்கணும் நிறையா எக்கனாமிக்கல் நோ டைவர்சிட்டி சேஞ்சஸ் பியோ ப்ரெஷர் சூசைடல் சிம்டம்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட மனத்தடைகள் இருந்தது அங்கே தான் வந்தாங்க தன் ஆர்வலர்கள் அவங்களோட நேரத்தை கொடுத்தாங்க அண்ணாவா அக்காவா ஆனாங்க நீ வா இதை படி இது நல்லா வருவே அப்படின்னு சொன்னாங்க கைப்பிடிச்சாங்க மூணு வருஷம் நாலு வருஷம் அவங்களுக்கு அண்ணாவா அக்காவா ஏன் இப்போ கல்யாணத்துக்கு அட்வைஸ் கொடுக்குற வரைக்கும் இன்னும் தொடர்புலேயே இருக்காங்க அந்த உறவு வந்து மாறவே கிடையாது ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப அழகான பயணம் இதில் என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு நான் நன்றி சொல்ல தான் நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன் இது நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லவே இல்லை இது வெறும் ஒரு தாட்டாக இருக்கலாம் பட் இங்கே இருக்கிற கல்லூரிகள் இங்கே இருக்கிற நன்கொடையாளர்கள் இங்கே இருக்கிற சிஎஸ்ஆர் இங்கே இருக்கிற கார்பரேட்ஸ் அரசு பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள் ஒரு போஸ்ட் மாஸ்டர் ஒரு ஆட்டோ ஓட்டுற அண்ணா இப்படி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம் இங்கே இருக்கிற அண்ணாக்கள் அக்காக்கள் அத்தனை பேரையும் சொல்லிகிட்டே போகலாம் இவங்க இல்லாமல் இந்த ஒரு அழகான பயணம் கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது இதுக்கு நீங்க முக்கியமான காரணம் உங்களோட விடாமுயற்சி தான் வந்து எங்களை இந்த பதினஞ்சு வருஷம் கூட்டிட்டு வந்துச்சு நீங்க பாதியில் படிப்பு நிப்பாட்டிருந்தீங்க இல்லாட்டி நீங்க இந்த மாதிரியான கனவுகளெல்லாம் நீங்க வந்து ஜெயிக்கல அப்படின்னா எங்களோட பதினஞ்சு வருஷம் பயணம் இருந்திருக்காது நீங்க எதிர்நீச்சல் போட்டீங்க வாழ்க்கை என்னென்னமோ பண்ணிச்சோங்கள எதுவுமே கொடுக்காம இருந்துச்சு ஆனால் அதை எல்லாம் கவலைப்படாமல் எனக்கு இதுதான் இலக்கு நான் கல்வியை நம்புறேன் கல்வி தான் எனக்கு ஆயுதம் நான் நிச்சயமா நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சு வருஷம் நீங்க விடாம பண்ண இந்த முயற்சிகள் தான் இந்த நாளைக்கு வந்திருக்கு நம்மளை குடும்பமா எனக்கு இவ்வளோ தங்கச்சிகள் கிடச்சிருக்காங்க இவ்வளோ தம்பிகள் கிடச்சிருக்காங்க இவ்வளோ உறவு இது மட்டுமே வந்து திரும்பி கொடுத்துருக்கீங்க நான் வந்து நான் இப்பதான்னு சொல்லிட்டு இருந்தேன் நான் வந்து அகரம் ஆரம்பிக்கும் போது எனக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு இருக்கும் பட் நீங்க இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுலயே வந்து சமுதாயத்தை பத்தி திரும்பி நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க இப்ப அகரம் நடத்திட்டு இருக்கிறது வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் ஸோ அதுதான் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது இந்த சைன் வரணும் இந்த சைக்கிள் வரணும்னு ஆசைப்பட்டு இருந்தோம் அது ரொம்ப அழகாகவே வந்திருக்கு அது ரொம்ப அழகாகவே நீங்கள் நடத்தி கொடுத்துட்ருக்கீங்க கற்க கசடற கற்பவை நிற்க அதற்கு தக அப்படிங்கிற மாதிரி படித்ததையும் பெற்றதையும் திரும்ப பல மடங்காக நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க அதோட சந்தோஷம் சொல்லி மாளாது எல்லாமே வந்து ஒரு ஒரு தாட் வந்துச்சுன்னா வந்து அகரமில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நிச்சயமாக காரணம் நான் வந்து ஞானவேல் சொல்லுவேன் ஜெய்ஷி சொல்லுவேன் ஆன்டனி சொல்லுவேன் கவிதா சொல்லுவேன் இன்னும் இது பின்னாடி இருக்கிற ஆயிரம் பேர் பேர் அத்தனை பேர் பேரையும் சொல்லணும் அகரம் இவ்வளோ கட்டுக்கோப்பாக இவ்வளோ எதுவுமே இல்லாமல் தாமஸ் அங்கிள் சொல்லணும் இப்படி சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம் எல்லாமே வந்து நம்மளுக்கு வழிகாட்டி வேணும் எனக்கு ஆரம்பித்தது வந்து அப்பா தான் வீட்டில் நடந்த ப்ளஸ் டூ ஃபங்க்ஷன்ஸ் தான் வந்து எனக்கு இந்த நிலைமையை வந்து கண் கூட நான் கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு அப்பைக்கி அப்படி போனோம்னா என்னா அப்பாவுக்கு உதவி அது உதவி செஞ்ச ஆறுமுகம்னு எங்களுக்கு தூரத்தை சொந்தக்காரர் அப்பாவை வந்து அடிக்கடி பார்த்ததுன்னு கூட கிடையாது அப்பாவை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசு பதினாலு பதினஞ்சு வயசில் கிராமத்தில் இருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து வழிகாமிச்ச அவர் வழிகாட்டி இருக்கிறாரு அந்த மாதிரி ஏகப்பட்ட வழிகாட்டிகள் இருக்காங்க அகரம் உருவாகிறதுக்கு சிரஞ்சித் சார் ஒரு வழிகாட்டின்னு சொல்லலாம் இன்னும் எத்தனையோ எத்தனைய பேர் வந்து வழிகாட்டிகள்னு சொல்லலாம் ஆனால் எனக்கு பர்சனலாக ஒரு முக்கியமான வழிகாட்டி இருக்கிறார் இந்த விரல் இருக்கு இல்லையா இந்த விரலுக்கு வந்து நிறைய அர்த்தங்கள் சொல்லலாம் இது கேள்வி விரல் சொல்லலாம் குறை சொல்ற விரல்னு சொல்லலாம் மிரட்டுற சொல்லலாம் நான் இருக்கேன் விரலை புடிச்சுக்கோ நீ வா அப்படின்னு கூட்டிட்டு போற விரல் இருக்கு இல்லையா எனக்கு அந்த விரல் எனக்கு அண்ணா ஸ்லாஷ் சித்தப்பா நம்மளோட நம்மளோட கமல் சார் இது ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு என் ரூமில் இருக்கிற போஸ்டரில் வந்து நான் கமல்சார் போட்டோ வந்து நான் ஒட்டி வச்சுருக்கேன் நாயகன் படம் பார்த்துட்டு மீசியெல்லாம் எடுத்திருக்கேன் அந்த போஸ்டரை ஒட்டிட்டு எங்களுக்கு நடுவில் இப்படி ஒரு உறவு கிடைக்கும் இப்படி ஒரு பயணம் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சி பார்த்ததே கிடையாது ரசிகர் மன்றங்களா இருந்ததை வந்து நற்பணி மன்றமாக மாற்றுறது வந்து அவர் தான் ஒரு கலையில் வந்து சலங்கை ஒளி பண்ணிட்டு நாயகன் விருதம் பண்ணுறாரா தேவரமொழி விருதம் பண்ணுறாரா காசுக்காக பண்ணவே இல்லை அந்த கலைக்காக வந்து தன்னைத்தானே எவ்வளோ உயர்த்திக்கலாம் மற்றபடி மற்றவங்களை எப்படி இன்ஸ்பயர் பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டுமே வந்து நான் அவர் அப்படி தான் பார்த்தேன் நான் வேறு தொழிலாக இருந்தால் கூட எனக்கு அவர் தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன் இருப்பார் நான் உயர்றதுக்கு நான் வளர்கிறதுக்கு நான் ஒரு இலக்கை தொடர்றதுக்கு என்றைக்குமே அவர் தான் இன்ஸ்பிரேஷன் இருப்பார் அவர் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி படத்திலையும் சொன்ன மாதிரி அடுத்த வினாடி ஒழித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் இந்த உலகத்தில் ஏராளம் மிராக்கிள்ஸ் ஆப்பின் நினைக்கிற கனவு நிச்சயமாக நிறைவேறும்